ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவல் பாயசம் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் டேஸ்டியாக எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒரு கப் அவல் சேர்த்து ட்ரை ஃப்ரை பண்ணிக்கணும். ஸ்டவ்வை சிம்லே வச்சு ஃப்ரை பண்ணணும். அவல் சுருங்கி கிறிஸ்பான பிறகு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கணும். வேறு மெத்தடில் பால் சேர்த்து செய்யக்கூடிய அவல் பாயசம் வீடியோ சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் அதையும் பாருங்கள். அதே பேனில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்து கூடவே ஃப்ரை பண்ணி ஆற வச்சுருக்க அவலை ரவை பதத்துக்கு கிரைண்ட் பண்ணி சேர்த்து பாயில் பண்ணிக்கணும். அவல் கிரைண்ட் பண்ணும்பொழுது வைப்பர் ஆப்ஷனில் வச்சு பண்ணுங்கள். நார்மலாக கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னா பவுடர் ஆகிடும், இந்த மாதிரி ரவையாக கிடைக்காது. அஞ்சு நிமிஷத்தில் அவல் இதே மாதிரி நல்லா குக் ஆகிடும். இது கூட அவல் எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அது கூட அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கணும். வெல்லமும் தேங்காய் சேர்த்த உடனே சேர்த்துடலாம். நம்ம ஒரு கப் அவலுக்கு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். நல்ல ஸ்வீட்டாக வேணும் அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த பிறகு குட்டி குட்டியாக நறுக்கின பாதாமை நெய்யில் நல்லா சிவக்க சிவக்க வறுத்து இது கூட சேர்த்துக்கிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாதாம் சேர்த்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணால் செமையாகவும் ஃபில்லிங்காகவும் இருக்கும் அந்த பாயசம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.